ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த BT/BRTயினுடைய நீதிமன்ற வழக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் வந்து ஹியரிங்க்கு வருது. அதாவது 410 ஆசிரியர்கள் தொடுத்த வழக்கு 2013 டெட் தேர்ச்சி பெற்றுவிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் திடீர்னு அந்த வெயிட்டேஜ் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வந்ததுனால பணி வாய்ப்பை இழந்த ஆசிரியர்களில் 410 பேர் மட்டும் வந்து கேஸ் போட்டிருந்தாங்க, எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஸ்ட்ரைட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கோர்ட்டும் அதே மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் அப்பாயின்மெண்ட் இவங்களுக்கு கொடுத்துட்டு தான் மற்றவங்களுக்கு போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆனால் அரசு வந்து தேர்வு முறையில் நியமன தேர்வை பேஸ் பண்ணி போஸ்டிங்ஸ் போட்டுட்ருக்கு. ஸோ இதை எதிர்த்து வந்து பார்த்தோன்னா மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த கேஸ் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹியரிங்க்கு வருது. ஸோ இந்த BT/BRTயினுடைய பணி நியமனத்தில் ஒரு முக்கியமான கேஸாக அது பார்க்கப்படுது. இன்றைக்கி இதுக்கான ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் போனால் தான் தெரியும் என்ன அப்டேட் அப்படிங்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைக்கி என்ன தகவல் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது அப்டேட் கிடைச்சா நம்ம சேனலை அப்லோட் பண்ணுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.